Apollo மருத்துவமனை டாக்டர்கள் எல்லாருமே stalin அவர்கிட்ட வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும், இல்ல கண்டிப்பா இன்னைக்கு நான் discharge ஆகியே ஆகணும் அப்படின்னு கரெக்டா இன்னைக்கு சாயந்தரம் 6:30 மணிக்கு மேல stalin அவர்கள் தானாகவே discharge வாங்கிக்கிட்டு அவர் தன்னுடைய வீட்டுக்கு புறப்பட்டு போயிருக்காரு. இப்படி இருக்க இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து அறியாமலேயே stalin அவர்கள் இந்த மிகப்பெரிய விஷ பரீட்சையில அவர் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே stalin அவர் செஞ்சது தவறு தவறு அப்படின்னு எல்லாருமே அவர் மேல குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. சோ அப்படி எதுக்காக மருத்துவர்கள் அவங்களுடைய முழு அட்வைஸ், அதாவது மருத்துவர்கள் அவங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் 3 நாட்கள் கண்டிப்பா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மருத்துவர்கள் அவங்களையும் மீறி எதுக்காக stalin அவர்கள் இன்னைக்கு discharge வாங்கிட்டு போகணும், இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படிங்கிறத இப்ப இங்க டீடைலா நம்ம பார்க்கலாம்.
அதாவது நம்ம முதலமைச்சர் மு க stalin அவர்கள் Apollo மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அவருடைய இதய துடிப்பு சரியா இல்லை அப்படின்னு அவருக்கு ஃபேஸ் மேக்கர் கருவி அதையும் ஆபரேஷன் பண்ணி பொருத்தப்பட்டு அதுக்கு அப்புறமா கூட 2-3 நாட்களா தொடர்ந்து Apollo மருத்துவமனையிலேயே யாரையுமே கிட்ட கூட நெருங்க விடாம தொடர்ந்து அப்சர்வேஷன்லேயே முதல்வர் அவரை கடந்த 2-3 நாட்களா தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டு இருந்தாங்க Apollo மருத்துவர்கள். இப்படி இருக்க இன்னமுமே கூட 2-3 நாட்கள் கண்டிப்பா Apollo மருத்துவமனையில வச்சு அப்சர்வேஷன்ல வச்சு தீவிரமா அவரை கண்காணிச்சு சிகிச்சை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படின்னு தொடர்ந்து மருத்துவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. ஆனாலுமே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு சாயந்தரம் சரியா 6:30 மணிக்கு தன்னை discharge பண்ணணும் அப்படின்னு stalin அவர்களே பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் கிட்ட வலியுறுத்தி கேட்டு மருத்துவர்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் வலுக்கட்டாயமாக அவர் discharge வாங்கி இன்னைக்கு சாயந்தரம் 6:30 மணிக்கு மேல புறப்பட்டிருக்காங்க வீட்டுக்கு. அதாவது முழுக்க முழுக்க இந்த discharge பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் அவங்களுடைய ஆலோசனை, அவங்களாகவே வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லாமலேயே முழுக்க முழுக்க stalin அவரே நேரடியாக கேட்டு வாங்கியிருக்காரு இந்த டிஸ்சார்ஜை. ஸோ எதுக்காக இந்த discharge அவசர discharge அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி தான் துர்கா stalin அவங்க மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. stalin அவருடைய இந்த மருத்துவர்கள் சொல்லாம இவங்களாகவே discharge பண்ண இந்த விஷயத்துல. ஸோ அப்படி என்னதான் இன்னைக்கு discharge பண்ணா நடக்க இருக்கும் அப்படின்னு stalin அவரும் அதே போல துர்கா stalin 2 பேருமே நம்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 6:30 மணி வரைக்கும் மகம் நட்சத்திரம் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல 6:30 மணிக்கு மேல பூரம் நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் நடக்க துவங்குது. ஸோ பூரம் நட்சத்திரத்துல stalin அவரை discharge கண்டிப்பா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பூரம் நட்சத்திரத்துல அவரை கண்டிப்பா discharge பண்ணியே ஆகணும் அப்படின்னு தான் முடிவு எடுத்து அவசர அவசரமா தற்போது இந்த discharge செய்யப்பட்டிருக்கு. அப்படி பூரம் நட்சத்திரத்துல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா stalin அவர் பிறந்ததே அந்த பூரம் நட்சத்திரத்துல தான். அவர் பிறந்த அதே நட்சத்திரத்துல stalin அவரை discharge பண்றப்ப அவருக்கு அது ஒரு அடுத்த பிறவி எடுத்து stalin அவர் வர்ற மாதிரி ஜோதிட சாஸ்திரம் வல்லுநர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை குறிப்பிடுறாங்க. ஸோ துர்கா stalin இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையுமே அவங்க எப்பயுமே ஃபாலோ பண்றவங்க.
ஜோதிடம், சாஸ்திரம் இந்த மாதிரியான நம்பிக்கை துர்கா stalin அவங்க கிட்ட ரொம்பவே நிறைய இருக்கு. அதனால இந்த ஜாதக கணிப்பு இது எல்லாத்தையுமே கணிச்சு தான் தற்போது துர்கா stalin அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக 6:30 மணிக்கு மேல stalin அவர்கள் இன்னைக்கு discharge செஞ்சே ஆகணும். அப்படி discharge செஞ்சா அவருக்கு மறுஜென்மம் கிடைச்ச மாதிரி அதுக்கப்புறமா நடக்கிறது எல்லாமே stalin அவருக்கு தொடர்ந்து நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு முழுக்க முழுக்க நம்பி இன்னைக்கு மருத்துவர்கள் அவங்க discharge பண்ணலாம் அப்படின்னு சொல்லலை. அப்போலோ மருத்துவமனையில இருந்து அவங்க கொடுத்திருக்க அந்த discharge ஷீட்ல கூட பாத்தீங்கன்னா இன்னும் 3 நாட்கள் stalin அவர்கள் கண்டிப்பா ஓய்வு எடுக்கணும் வீட்டுக்கு போனாலும் அப்படின்னு சொல்லி தான் discharge பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்க்குறப்ப இன்னுமே கூட stalin அவர்கள் கண்டிப்பாக மருத்துவமனையில் இருந்தால் நல்லதான் இருக்கும். ஆனாலுமே அதை அவங்க மருத்துவத்தை அவங்க நம்பாம ஜோதிடம், சாஸ்திரம் இதை நம்பி இன்னைக்கு 6:30 மணிக்கு மேல stalin அவர்கள் பிறந்த அதே நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்துல discharge ஆனா கண்டிப்பா நமக்கு நல்லது, நிச்சயமா உடம்பும் குணமாயிடும், எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு நம்பி இன்னைக்கு 6:30 மணிக்கு மேல மருத்துவர்கள் அட்வைஸையும் மீறி stalin அவர்கள் discharge செய்யப்பட்டு வீட்டுக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு நிச்சயமா யாராலையுமே தெளிவாக சொல்லிட முடியாது. மருத்துவர்கள் இது தவறு அப்படின்னு சொல்றாங்க, ஆனா ஜோதிட சாஸ்திரம் பிரகாரம் இது சரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், stalin அவருடைய விஷயத்துல ஜோதிட சாஸ்திரம் ஜெயிக்குதா இல்ல மருத்துவம் ஜெயிக்குதா அப்படின்னு.